ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். இன்று திங்கட்கிழமை, மார்கழி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை ஹனுமன் ஜெயந்தி. இந்த ஒரு வேர் மட்டும் உங்கள் கையில் இருந்தால் போதுங்க, பண வரவு தாறுமாறாக இருக்கும். அது என்ன வழிமுறைன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே இருக்கக்கூடிய ஆல் பெல்ஸ் மூலியம் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோ போட்டால் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் இது தெளிவாக புரியும். இப்போ எந்த வேலை எப்படி வழிபாட்டுக்கு பயன்படுத்தணும் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாம். மார்கழி மாதம் அப்படின்னு சொன்னாலே சிறப்பு தான். இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய ஒரு ஒரு நாட்களும் இறை வழிபாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய நாட்கள். அதுலேயும் அமாவாசை, பௌர்ணமி, கிருத்திகைன்னு சொல்லி வரக்கூடிய தவிர நாட்கள் இருக்கிறல்ல. இது எல்லாம் மற்ற மாதங்களில் வரக்கூடிய நாட்களை விட மா இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய நாட்கள் சக்தி வாய்ந்தது. அமாவாசை தினம் வர்றதே சிறப்பு தான். அந்த அமாவாசை தினம் கூட உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹனுமன் அவதரித்து ஒரு முக்கியமான ஒரு நாள். அதாவது அனுமன் அவதரித்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை திதியும் மூல நட்சத்திரமும் சேர்ந்து இருக்கக்கூடிய அந்த ஒரு அனுமன் ஜெயந்தி, அதுதான் இன்றைய நாள் தினம் வந்திருக்கக்கூடிய ஒரு நாள். அமாவாசை நாட்களில் அனுமனை வழிபட்டால் பல விதமான இன்னல்கள் நீங்கும், எடுத்த காரியத்தில் வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. அனுமன் அப்படிங்கிறவர் யார்? ராம பக்தர். யார் ஒருத்தவங்க மனசுக்குள்ளே ராம பக்தி அதிகமாக இருக்கோ அவங்க இடத்துல அவங்க மனசுக்குள்ளே அனுமரும் வந்து குடிக்கொன்று விடுவார் அப்படிங்கிறது காலம் காலமாக அனுமனை வழிபடுறவங்களுக்கு தெரியும். ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையே சொல்லலாம். அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த அனுமன் வணங்கும் போது பயம் நீங்கும், பதட்டம் நீங்கும், பலவீனம் நீங்கும். எந்த காரியத்தை தொட்டாலும் அதில் வந்து தோல்வி வந்துருமோ அப்படிங்கிற மாதிரியான பயம் இருக்கும்ல, அந்த நடுக்கம் எல்லாம் நீங்கிறதுக்கு அனுமனை நாம் மாதம் வரக்கூடிய அமாவாசை திதிகளில் வழிபடணும். அதுபோக நான் இன்றைய தினம் அமாவாசை மூல நட்சத்திரம் சேர்ந்து வரக்கூடிய இந்த மார்கழி மாதத்தில் அனுமன் ஜெயந்தி அன்னைக்கு நாம் அனுமனை வணங்கும் போது நம்ம வாழ்க்கையில் கெடுதல்கள் எதுவுமே இல்லாமல் போயிட்டு நல்லது மட்டுமே நடக்கும். இன்னொரு பக்கம் நம்மளோட மார்கழி மாதத்தில் பல பதிவுகளை பார்த்திருப்போம். மார்கழி மாதம் அப்படிங்கிறது தேவர்கள் அவர்களோட இறை வழிபாட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு மாதம்.
இந்த மாதத்தில் கடவுள்கிட்ட தினமும் நம்ம என்ன வேண்டிக்கிறோமோ அது அப்படியே நடக்கும். இந்த ஒரு மார்கழி அமாவாசை, இந்த ஒரு அனுமன் ஜெயந்தியை நம்ம எந்த அளவுக்கு சிறப்பாக நம்ம வந்து வழிபாடு நடத்தணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மற்ற மாதங்களில் நீங்கள் உங்கள் வீட்டில் அமாவாசைக்கு எந்த மாதிரி வழிபாடு நடத்துவீங்களோ அதே மாதிரி வழிபாடு நடத்தலாம். முன்னோர்களுக்கு படையல் போடுறது இருந்தால் அதெல்லாம் நீங்கள் போடலாம். ராகு காலம் அப்படிங்கிறது காலை ஏழரை மணியிலிருந்து உங்களுக்கு வந்து இருக்குது. பத்தரை மணிலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் யமகண்டம் இருக்குது. இதை தவிர நேரத்தில் நீங்கள் உங்கள் முன்னோர்களுக்கு படையல் போடுறது சிறந்தது. வீட்டில் உங்களோட குலதெய்வத்துக்கு இஷ்ட தெய்வத்துக்கும் அமாவாசை திதிக்கான வழிபாடு செய்கிறது, படையல் போடுறது எல்லாத்தையும் நீங்கள் முடித்தா கட்டாயம் உங்கள் வீடு பக்கத்தில் இருக்கக்கூடிய அனுமன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க, ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அங்கே கொ கொடுக்கக்கூடிய பிரசாதத்தை வாங்கி சாப்பிட்றதே கோடி புண்ணியம் தாங்க. முடிஞ்சால் அந்த அபிஷேகத்துக்கு அன்னதானம் செய்கிறதுக்கும் தேவையான பொருட்களை உங்கள் கையால் வாங்கி கொடுங்க. ஹனுமன் ஜெயந்தியான முக்கியமான நாளில் அனுமனை வடைமாலை சாத்தணும். வடமாலை அப்படிங்கிறது ஆஞ்சநேயர் வடமாலை அப்படிங்கிறது ஸ்பெஷலாக இருக்கும். சாமி மட்டும் போட்டு செய்வாங்க. அதாவது அந்த வடைமாலை நீங்கள் வந்து என்ன காரியத்தை வேண்டிக்கிட்டு நீங்கள் அந்த வடமாலை சாத்துறீங்களோ அந்த காரியம் கூடிய சீக்கிரம் நடக்கும். இது போல் இப்போ நம்ம சொல்லக்கூடிய இந்த ஒரே ஒரு வேர் இருக்குல்ல, இந்த ஒரு வேர் எல்லார் வீடு பக்கத்துலேயும் ரொம்ப எளிதாக எளிமையாக சுலபமாக வந்து கிடைக்கக்கூடிய ஒரு வேர் தாங்க. இந்த ஒரு வேர் மார்கழி மாத அமாவாசை இன்னைக்கு கையில் இருந்தாலே போதும். அது என்ன வேர் அப்படின்னா குப்பைமேனி வேர். இந்த குப்பைமேனி வேர் அப்படிங்கிறது ஒரு தனி மக மகத்துவம் இருக்குது. பண வசியத்துக்கும் ஜனவசியத்துக்கும் பயன்படுத்தக்கூடிய முக்கியமான பொருட்களில் இந்த குப்பைமேனி வேரும் ஒன்று. ஆனால் ஒரு குப்பைமேனி வேரை காய்ந்து பெருக்கோடி வர்றதும் சுலபம். ஆனால் அந்த செடி நல்லா வளர்ந்திருக்கும் போது, அந்த கீரை வளர்ந்திருக்கும் போது அதை நம்ம வேரோட பிடுங்கிறது அப்படிங்கிறது ஒரு வகையான பாவம் தான். அதனால் குப்பைமேனி வேரை நீங்கள் செடியோடு பிடுங்கும்போது நசி நசி சாபம் நசி நசின்னு சொல்லணும். நசி நசி சாபம் நசி நசின்னு சொல்லிட்டு அந்த குப்பைமேனி செடியை வேரோடு பிடுங்கி வந்து வீட்டில் வைக்கணும். வீட்டில் வச்சதுக்கப்புறமா மஞ்சள் கலந்த தண்ணீர், அதாவது மஞ்சள் நீர் இருக்குல்ல, அதில் முக்கி எடுக்கணும். அதாவது நீங்கள் பண்ணியிருக்கக்கூடிய பாவ நிவர்த்தி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த வேரை நீங்கள் பயன்படுத்தணுங்க. அதை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறதையும் நான் தெளிவாக சொல்கிறேன். அதாவது நீங்கள் பண்ணியிருக்கக்கூடிய பாவங்கள் நிவர்த்தி ஆகிறதுக்காகத்தான் பாவ நிவர்த்தி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த வேரை நீங்கள் பயன்படுத்தலாம். அதில் எந்த தவறும் கிடையாது. தெரிஞ்ச தெரியாமலேயோ எவ்வளவோ செடிகள் நம்ம காலில் மிதிக்கிறோம், அதனால் வேர் வந்து வீணாக போகுது. அதே மாதிரி இந்த ஒரு செடியை நாம் தெரிந்து எடுக்கிறோம். நசி நசி சாபம் நசி நசின்னு சொல்லும்போது தெரிஞ்சு தெரிஞ்சிருக்கக்கூடிய அந்த பாவம் வந்து உங்களை சாபம் வந்து உங்களை வந்து சேராது. எப்படியோ ஒரு வழியாக அந்த குப்பை மேனி வேரை எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வச்சு கழுவி சுத்தப்படுத்தி வச்சிட்டிங்கன்னா மாலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இதை கொண்டுட்டு வந்து வச்சதுக்கப்புறம் இந்த குப்பை மேனி வேரை வந்து என்ன பண்ணணும்னா மாலை ஒரு ஆறு மணிக்கு மேலே மேலே சொல்லப்போனால் அமாவாசை அன்னைக்கு தேதி நாள் முழுவதுமே பார்த்திங்கன்னா, அதாவது திங்கட்கிழமை அதிகாலை நாலு பதினாலு மணிக்கு பிறகு அமாவாசை, மறுநாள் செவ்வாய்க்கிழமை அதிகாலை வரைக்கும் இருக்கிறதுனால பரிகாரத்தை நீங்கள் வந்து இன்று மாலை நேரத்துக்கு ஆறு டு இல்லைன்னா ஏழு மணிக்கு மேலே பகல் நேரங்களில் அமாவாசை திதிகளில் நீங்கள் வீட்டோட பூஜையில் விளக்கேற்றி வச்சுட்டு சின்னதாக ஒரு கிண்ணத்தில் மஞ்சள் கலர் தண்ணி நனைச்சி வச்சுருக்கீங்களா, அந்த குப்பைமேனி வேரை எடுத்து பூஜை அதில் வச்சுட்டு அதில் ஒரே ஒரு துளி மஞ்சளும் ஒரே ஒரு துளி வந்து பார்த்திங்க அப்படின்னா குங்குமமும் வந்து அந்த இதில் கிண்ணத்தில் வந்துட்டு வைக்கணும். அதாவது அந்த வேருக்கு வச்சுட்டு அது கூட ஏதாவது ஒரே ஒரு சில்லறை நாணயம், ஒரு ரூபா அஞ்சு ரூபா இந்த மாதிரி அவ்வளவுதாங்க. கணக்கு இல்லை. உங்களால் எவ்வளவு சில்லறை போ குடு போ அதில் போட முடியுமோ அந்த வேர் கூட வைத்து உங்கள் வீட்டுக்குள்ளே பணவசியம் ஆகணும், ஜனவசியம் ஆகணும். எந்த வித கெடுதல்கள் இருந்தாலும் அதெல்லாம் அடிபடணும், மனசார வேண்டிக்கோங்க. அதுக்கப்புறமா அந்த குப்பைமேனி வேரையும் அந்த சில்லறை நாணயத்தையும் ஒன்றாக எடுத்து ஒரு சின்னதாக ஜிப்லாக் கவரில் வந்து பேப்பர்லையோ வச்சு மடித்து உங்கள் வீட்டோட பீரோவில் நீங்கள் வைக்கணும். பீரோனா பீரோ லாக்கர், கல்லாப்பெட்டி இது மாதிரி பணம் வைக்கக்கூடிய இடத்துல இந்த குப்பைமேனி வேரை நீங்கள் பறிச்சுட்டு வந்து மஞ்சள் கலந்த தண்ணீரில் வச்சு சாப நிவர்த்தி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மாலை ஆறு மணி ஏழு மணிக்கு மேலே பூஜை ஏரில் வச்சு மஞ்சள் குங்குமம் போட்டு அந்த வேருக்கும் வச்சுருங்க. அதுக்கப்புறமா தான் குலதெய்வம், இஷ்ட தெய்வம் இதெல்லாம் வந்து வேண்டிக்கிட்டு உங்களோட முன்னோர்களையும் வேண்டிக்கிட்டு ஒரு மணி நேரம் வரைக்கும் அந்த வேர் அப்படியே வந்து அந்த வீட்டோட பூஜையில் இருந்தால் போதும். அதுக்கப்புறமா அந்த வேரை எடுத்து நான் சொன்ன மாதிரி ஜிப்லாக் கவர்லேயோ பேப்பர்லேயோ மடித்து பீரோவில் வச்சுக்கலாம். இந்த வேரை தொடுறதை தவிர்க்கிறது நல்லது. அடிக்கடி வேரை தயார் செஞ்சதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னா, நீங்கள் வேலைக்கு போகக்கூடிய இடத்துல உத்தியோக உயர்வு, சம்பள உயர்வு உங்களை தானாக தேடி வரும். நீண்ட நாட்களாக இழுத்தடிக்கப்பட்ட இருக்கக்கூடிய பணம் உங்களை தேடி வரும். கடனை திருப்பி பெறுவதற்கான, வாங்கிய கடனை திருப்பி அடைப்பதற்கான சூழ்நிலைகளும் இந்த வேர் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். சொல்லப்போனால் பணம் சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய பணவசியம் ஜனவசியத்தும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு வேர் தான் இந்த குப்பைமேனி வேர். இந்த குப்பைமேனி வேரை தாயத்தை பண்ணி கூட கழுத்துலையும் கையிலையும் மாட்டிக்குவாங்க. காரணம் என்னென்னா, போகக்கூடிய இடத்துல வெற்றி கிடைக்கணும், இருக்கக்கூடிய செல்வங்கள் நிறைஞ்சி இருக்கணும், எல்லா பொருட்களும் எல்லா செல்வங்களும் வசியமாகணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த குப்பைமேனி வேரை தாயத்து பண்ணி கழுத்துலையும் மாட்டிக்குங்களாம். அந்த குப்பைமேனி வேரை நீங்கள் தயார் செஞ்சு அந்த வேரை நீங்கள் வீட்டோட பூஜை அறையில் வச்சு பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பீரோவில் வைக்கிறது அப்படிங்கிறது வந்து பல உங்களுக்கு பலன்களை வந்து தரக்கூடியதாகவும் இருக்கும். மாதத்துக்கு ஒரு முறை இல்லை நான்கு மாதத்துக்கு ஒரு முறை பார்த்துட்டு அது ரொம்ப காய்ந்து போயிருந்திருக்கும் பட்சத்தில் மறுமுறை அந்த வேரை, அதாவது மாற்று குப்பை மேனி வேரை தயார் செஞ்சு வைக்கலாம். புதுசாக வச்சிருக்க பழைய வேரை கால்பட இடாத இடத்துல போட்டுடலாம். பல விதமான செல்வங்களும் உங்களை தேடி வரும். குப்பை மேனி வேர் அப்படிங்கிறது ரோட்டு ஓரத்தில் குப்பையாக கிடைக்கக்கூடியது ஒரு விஷயம் மா தெரியாது இல்லை. மார்கழி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையும் வந்து கடவுளோட சக்தி அப்படிங்கிறது ரொம்ப அபரிமிதமாக இருக்கும். இந்த மாதிரி நாட்களில் நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு பரிகாரமும் உங்களுக்கு பல விதத்தில் பல நன்மைகளை தரும். அதனால் நீங்கள் வந்து இப்போ இந்த வீடியோவை எப்போ பார்த்தாலும் சரிங்க, இன்றைக்கி நீங்கள் உடனே போய் அந்த குப்பை மேனி வே வேரை வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் சொன்ன மாதிரி மந்திரத்தை சொல்லி நீங்கள் அந்த குப்பை மேனி வேரை வந்து பறிச்சுட்டு வந்து அதை மஞ்சள் தண்ணியில் கழுவி அந்த பரிகாரத்தை கண்டிப்பாக செய்யுங்க. இது ரொம்ப சிம்பிளானது. இதுக்கு நீங்கள் ஒரு ரூபா கூட செலவு பண்ண போகிறது கிடையாது. இல்லை ரொம்ப லாங்காக நீங்கள் போகணுங்கிறதும் கிடையாது. நீங்கள் வீடு பக்கங்களில் அல்லது இப்போ வந்து மழை எல்லாம் வந்து நிறைய ரோட்டோரத்தில் கூட செடிகள்லாம் முளைச்சிருக்கும். அப்படி முளைச்சிருக்கிறவங்க கண்டிப்பாக அதை வந்து பறிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு குப்பை மேனி எப்படி இருக்கும் அப்படின்னு தெரியல அப்படின்னா கூட வீட்டு பக்கத்தில் பெரியவங்க கிட்ட வந்து நீங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அப்படி இல்லைனாலும் நான் இந்த வீடியோலேயே வந்து பார்த்திங்கன்னா காமிச்சிருக்கேன். அதேமாதிரி தம்ப்லைன்லேயும் உங்களுக்கு அந்த குப்பை மேனி வேர் எப்படி இருக்குங்கிறதையும் நான் போட்டிருக்கேன். அதனால் கண்டிப்பாக நீங்கள் இதை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் அப்படிங்கிறது இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.